Hi friends, welcome to S P P Maths. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம profit and loss வந்து ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க வீடியோக்கு இல்லை டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ஃபோர் சம்ஸ் பார்க்க போகிறோம். இந்த நாலு சம்மில் ஏதாவது ஒரு சம் profit and lossலாம் அவங்க வந்து தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கொஸ்டின்ஸ் தான் பார்க்க பெருசாக இருக்குது, ஆனால் சம் வந்து நம்ம ஈஸியாக போட்டலாம். வாங்க அந்த நாலு சம் பார்க்கலாம். ஒரு வியாபாரி ஒரு டசன் இருபது ரூபாய் வீதம் இரண்டு டசன் வாழைப்பழங்கள் வாங்கினார். ஒரு வாழைப்பழம் மூன்று ரூபாய் வீதம் அவற்றை விற்பனை செய்தார் எனில் அவருடைய லாபம் அல்லது நட்டம் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பாருங்க, ஒரு டசன் அப்படின்னு சொல்லி ஒரு டசன் வாழைப்பழங்களை இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. ஓகேவா? அப்ப ரெண்டு டசன் வாழைப்பழத்தை அவர் எவ்வளவுக்கு வாங்கியிருப்பாரு? ஒரு வாழைப்பழத்தை மூன்று ரூபாய்க்கு வித்திருக்காரு அப்படின்னா அப்ப ரெண்டு டசன் வாழைப்பழத்தை அவர் எவ்வளவுக்கு வித்திருப்பாரு? ஸோ அதை வச்சுதான் நம்ம லாபம் அல்லது நட்டம் பார்க்க முடியும். ஸோ வாங்க, ஸோ பாருங்க, ஒரு டசன் வாழைப்பழம். ஓகேவா? ஒரு டசன் வாழைப்பழம், ஒரு டசன் வாழைப்பழம் அப்படின்னா இருபது ரூபாய். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து ரெண்டு டசன் வாழைப்பழம் எவ்வளவு? அப்ப இருபது இன்ட்டு டூ. ஓகேவா? அப்ப எவ்வளவுக்கு வாங்கியிருப்பாரு? நாற்பது ரூபாய்க்கு வாங்கியிருப்பாரு ரெண்டு டசன் வாழைப்பழத்தை. இந்த நாற்பது ரூபா தான் அவருடைய அடக்க விலை. ஓகேங்களா? ஸோ நாற்பது ரூபா தான் அவருடைய அடக்க விலை, அந்த வாழைப்பழங்கள் வாங்கினதுக்கான விலை. ஓகே, ஒரு வாழைப்பழத்தை ஒரு வாழைப்பழத்தை அவர் எவ்வளவுக்கு வித்தாரு? ஒரு வாழைப்பழத்தினுடைய விற்பனை விலை. ஓகேங்களா? எவ்வளவுக்கு வித்திருக்காரு? மூன்று ரூபாய்க்கு வித்திருக்காரு. இப்ப ஒரு டசன் அப்படின்னா நமக்கு என்ன தெரியும்? பன்னெண்டுன்னு தெரியும். அப்ப ரெண்டு டசன்னா எவ்வளவு? Twelve into two twenty four. ஒரு வாழைப்பழத்தை மூன்று ரூபாய்க்கு வித்தாருன்னா அப்ப டுவெண்ட்டி ஃபோர் வாழைப்பழத்தை எவ்வளவுக்கு வித்திருப்பாரு? அப்ப டுவெண்ட்டி ஃபோர் வாழைப்பழத்தின் விற்பனை விலை. ஓகேங்களா? ஸோ டுவெண்ட்டி ஃபோர் வாழைப்பழத்தை எவ்வளவுக்கு வித்திருப்பாரு? டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு த்ரீ. அப்போ இருபத்தி நாலு இன்ட்டு மூணு எத்தனது? எழுபத்தி ரெண்டு ரூபாய். ஓகே, இப்போ பாருங்க, இந்த எழுபத்தி ரெண்டு ரூபா தான் நம்மளுடைய விற்பனை விலை. ஓகேவா? அவர் எவ்வளவுக்கு வாங்கியிருக்காரு? நாற்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. எவ்வளவுக்கு வித்திருக்காரு? எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வித்திருக்காரு. லாபமா நட்டமா? ஈஸியா கண்டுபிடிச்சலாம், நமக்கு லாபம் தான். அப்ப அடக்க விலை லெஸ் தென் விற்பனை விலை, என்ன லாபம் நமக்கே தெரிஞ்சு போச்சு. அடுத்து லாபத்துக்கான ஃபார்முலா என்ன? லாபம் ஈக்குவல் டு விற்பனை விலை மைனஸ் அடக்க விலை. விற்பனை விலை எவ்வளவு? எழுபத்தி ரெண்டு ரூபா. அடக்க விலை நாற்பது ரூபா. அப்ப எழுபத்தி ரெண்டு ரூபா நாற்பது ரூபா போச்சுன்னா முப்பத்தி ரெண்டு ரூபா. அவருக்கு எவ்வளவு profit கிடைச்சிருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரூபா profit கிடைச்சிருக்கும். ஸோ இதுதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு விற்பனை நிலையம் ஒரு டசன் பேனாக்களை இருநூத்தி பதினாறு ரூபாய்க்கு வாங்கியது. மேலும் சில்லறை செலவாக ஐம்பத்தி எட்டு ரூபாய் செலவு செய்தது. பின்பு ஒரு பேனாவிற்கு ரெண்டு ரூபாய் குறைத்து விற்பனை செய்வதில் லாபம் ஐம்பது ரூபாய் கிடைத்தது. எனில் ஒரு பேனாவின் குறித்த விலை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த சம் எப்படின்னு பார்க்கலாமா? அப்போ ஒரு டசன் பேனாவை இருநூத்தி பதினாறு ரூபாய்க்கு வாங்கி அதுக்கு ஐம்பத்தி எட்டு ரூபாய் செலவு செஞ்சிருக்காங்க. அப்படி இருந்தும் ஒரு பேனாவுக்கு ரெண்டு ரூபாய் வந்து அவங்க தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. அதுலயும் லாபம் ஐம்பது ரூபாய் கிடைச்சிருக்கு. அப்போ ஒரு பேனாவின் குறித்த விலை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. ஒரு டசன் பேனா, ஓகேங்களா? ஸோ ஒரு டசன் பேனா எவ்வளோக்கு வாங்கியிருக்காரு? இருநூத்தி பதினாறு ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அதுக்கு செலவு எவ்வளோன்னு பாருங்க. செலவு வந்து ஐம்பத்தி எட்டு ரூபாய். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிய விலை. ஓகே, செலவு ஐம்பத்தி எட்டு ரூபா. இப்போ இதனுடைய காஸ்ட் ஆஃப் பிரைஸ் கண்டுபிடிக்கணும். அதாவது அடக்க விலை. அடக்க விலை ஈக்குவல் டு வாங்கிய விலை பிளஸ் செலவு. இது ரெண்டையும் கூட்டினாதான் உங்களுக்கு அடக்க விலை கிடைக்கும். அப்ப இருநூத்தி பதினாறையும் ஐம்பத்தெட்டையும் கூட்டுங்க. ஆறு பிளஸ் எட்டு பதினாலுக்கு நாலு, மிச்சம் ஒன்று, அஞ்சு ஒன்று ஆறு, ஆறு ஒன்று ஏழு, ரெண்டு அப்படியே போட்டுக்கோங்க. அப்போ இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபாய் நம்மளுடைய அடக்க விலை. ஓகேங்களா? ஸோ இது எவ்வளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பேனாக்கு, டுவெல் பென்ஸ். ஏன்னா ஒரு டசன் பேனா தானே. அப்போ பன்னெண்டு பேனாவினுடைய அடக்க விலை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபாய். ஓகேவா? அவருக்கு லாபம் கிடைச்சிருக்கு. லாபம் எவ்வளவு? ஐம்பது ரூபா கிடைச்சிருக்கு. ஓகேவா? அவங்களே லாபம்னு கொடுத்துட்டாங்க. அப்ப லாபத்துக்கான ஃபார்முலா என்ன? லாபம் ஈக்குவல் டு விற்பனை விலை மைனஸ் அடக்க விலை. லாபம் எவ்வளவு? ஐம்பது ரூபா. செல்லிங் பிரைஸ் நமக்கு தெரியாது, அதனால விற்பனை விலை அப்படியே போட்டுக்கோங்க. அடக்க விலை பார்த்தீங்கன்னா இருநூத்தி எழுபத்தி நாலு. இது அப்படியே போட்டுக்கலாமா? ஓகே. ஸோ இது வந்து இந்த இந்த சைடு மைனஸாக இருக்கனால இந்த சைடு போயிடும். அப்போ நமக்கு தேவை விற்பனை விலை, அதனால நீங்கள் அதை அப்படியே ரைட் சைடில் வச்சுக்கோங்க. அப்போ fifty plus two hundred and seventy four. ஓகேவா? ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணுங்க. Two hundred and seventy four plus fifty add பண்ணுங்க. நாலு ஏழு அஞ்சு பன்னெண்டுக்கு ரெண்டு, மிச்சம் ஒன்று, முந்நூற்றி இருபத்தி நாலு ரூபா. அப்போ விற்பனை விலை எவ்வளவுங்க? முந்நூற்றி இருபத்தி நாலு ரூபா. இது எத்தனை பேனாவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெல் பென்ஸ். ஓகேங்களா? அப்போ பன்னெண்டு பேனாவை எவ்வளோக்கு விற்றுருக்காங்க? முந்நூற்றி இருபத்தி நாலு ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. ஓகே, ஒரு பேனாவினுடைய தள்ளுபடி எவ்வளவு? அதாவது குறைச்சி விற்றுருக்காங்க பார்த்தீங்களா? ஒரு பேனாவின் தள்ளுபடி எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஒரு பேனாவுக்கு டிஸ்கவுண்ட் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? ரெண்டு ரூபாய் கொடுத்துருக்காங்க. அப்ப பன்னெண்டு பேனாவுக்கு எவ்வளவு? டுவெல் பென்ஸுக்கு எவ்வளவு? டூ இன்ட்டு டுவெல். அப்போ டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ் வந்து மொத்தமாக அவங்க தள்ளுபடி பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ஒரு பேனாவுக்கு ரெண்டு ரூபானா பன்னெண்டு பேனாவுக்கு இருபத்தி நாலு ரூபா. அப்போ தள்ளுபடி தள்ளுபடிக்கான ஃபார்முலா என்ன நமக்கு?
தள்ளுபடிக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா குறித்த விலை மைனஸ் விற்பனை விலை. தள்ளுபடி எவ்வளவு? இருபத்தி நாலு ரூபா. குறித்த விலை நமக்கு தெரியாது, அதை அப்படியே வச்சுக்கோங்க. விற்பனை விலை பார்த்தீங்கன்னா முன்னூத்தி இருபத்தி நாலு ரூபாய். ஓகேங்களா? எவ்வளவு? முன்னூத்தி இருபத்தி நாலு ரூபா. நமக்கு தேவை குறித்த விலை தான், அதை அப்படியே நீங்க ரைட் சைடு வச்சுக்கலாம். ஸோ ரைட் சைடில் மைனஸாக இருக்குது, லெஃப்ட் சைடு போகும்போது ப்ளஸ் ஆயிரும். அப்போ twenty four plus three hundred and twenty four, இது ரெண்டையும் நீங்கள் ஆட் பண்ணுங்க. நாலு ப்ளஸ் நாலு எட்டு, ரெண்டு ரெண்டும் நாலு மூணு, முந்நூற்றி நாற்பத்தெட்டு ரூபா. அப்போ பன்னெண்டு பேனாவின் குறித்த விலை தான் இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். எவ்வளவு? பன்னெண்டு பேனா. அப்போ குறித்த விலை equal to rupees three hundred and forty eight. பக்கத்தில் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க டுவெல் பென்ஸ். ஓகேங்களா? அப்போ பன்னெண்டு பேனாவின் குறித்த விலை முந்நூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா ஒரு பேனாவின் குறித்த விலை கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஒரு பேனாவின் குறித்த விலை. அப்ப முன்னூத்தி நாற்பத்தி எட்டு டிவைட் டுவெல். இப்ப டிவைட் பண்ணுங்க, இங்க டிவைட் பண்ணி காட்டவா? So three hundred and forty eight divide by twelve. ஒரு பன்னெண்டா பன்னெண்டு, ரெண்டு பன்னெண்டா இருபத்தி நாலு, நாலு நாலு போச்சுன்னா ஜீரோ, மூணுல ரெண்டு போச்சுன்னா ஒன்று. இந்த எட்டை அப்படியே கேன்சல் இறக்கிடுங்க கீழே. அப்போ ஒம்பது பன்னெண்டா எவ்வளவு? நூற்றி எட்டு ரூபா. ஜீரோ. அப்போ மைனஸ், ஏன்னா நூற்றி எட்டு மைனஸ் நூற்றி எட்டு ஜீரோ. அப்போ ஒரு பேனாவினுடைய குறித்த விலை எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ருபீஸ் டுவெண்ட்டி நைன். புரிஞ்சுங்களா? ஸோ இதுதான் ஒரு பேனாவினுடைய குறித்த விலை. அப்போ ஒரு பேனாவின் குறித்த விலை எவ்வளவு கிடைச்சிருக்கு உங்களுக்கு? இருபத்தி ஒன்பது ரூபா கிடைச்சிருக்கு. புரிஞ்சுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நெக்ஸ்ட் சம் போலாமா? ஒரு காய்கறி விற்பனையாளர் ஒரு வாரத்தின் முதல் மூன்று நாட்களில் ஒரு நாளுக்கு, சரிங்களா, ஒரு நாளுக்கு கிலோ ஒன்றுக்கு பத்து ரூபாய் வீதம் பத்து கிலோகிராம் தக்காளி வாங்கினார். இந்த மூணு நாட்களில் நாள் ஒன்றுக்கு ஒரு கிலோகிராம் தக்காளி நசுங்கிவிட்டது. வாரத்தின் மீதமுள்ள நாலு நாட்களில் தினமும் கிலோ ஒன்றுக்கு எட்டு ரூபாய் வீதம் பதினஞ்சு கிலோகிராம் தக்காளி வாங்கினார். ஓகேங்களா? அப்ப வாரம் முழுவதிலும் ஒரு கிலோகிராம் தக்காளியை இருபது ரூபாய் வீதம் விற்பனை செய்தார். எனில் அந்த வாரத்தின் லாபம் அல்லது நட்டம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் வந்து பெருசா இருக்கு, ஆனா சம் வந்து ரொம்ப ஈஸி தான். அதாவது ஒரு நாளைக்கு, ஓகேங்களா, ஒரு நாளைக்கு கிலோ ஒன்றுக்கு பத்து ரூபா அப்படின்னு வச்சு பத்து கிலோகிராம் தக்காளி வாங்கியிருக்காரு. அப்ப மூணு நாளைக்கு எவ்வளவு தக்காளி வாங்கியிருப்பாரு, அப்ப அதனுடைய காஸ்ட் ஆஃப் பிரைஸ் என்ன, அடுத்த நாலு நாளைக்கு எவ்வளவு வாங்கியிருப்பாரு, அதனுடைய காஸ்ட் ஆஃப் பிரைஸ் என்ன நம்ம பார்க்க போறோம். வாங்க இந்த சம்மை எப்படி வந்து நம்ம போடுறதுன்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ பாருங்க, ஒரு வாரத்தில் உங்களுக்கு புரியறதுக்காண்டி இதை எழுதியிருக்கேன். ஃபர்ஸ்ட் த்ரீ டேஸ், ஓகேங்களா. நம்ம வந்து எக்ஸாம்ல என்ன பண்ணோம், டக்கு டக்குன்னு போட்டுருவோம். ஸோ இதை நம்ம புரியணும்ல, அடுத்து நம்ம திருப்பி பார்க்கும்போது நமக்கு புரியணுங்கிறக்காக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எழுதியிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் மூணு நாள், ஒரு நாளைக்கு டென் கேஜி வாங்கியிருக்காரு. அப்போ மூணு நாளைக்கு எவ்வளோ வாங்குவார்? த்ரீ இன்ட்டு டென், அப்போ தேர்ட்டி கேஜி வாங்குவாரா? ஓகே, அந்த அந்த மூணு நாளைக்கு ஒரு கிலோகிராம் தக்காளியினுடைய அடக்க விலை பத்து ரூபா. அப்ப முப்பது கிலோகிராம் தக்காளியின் அடக்க விலை எவ்வளவு? ஸோ தேர்ட்டி இன்ட்டு டென், அப்ப முந்நூறுரூவா. ஓகேங்களா? அப்ப அது முப்பது கிலோகிராம் தக்காளியினுடைய அடக்க விலை எவ்வளவு? முந்நூறுரூவா. அடுத்த நாலு நாளைக்கு ம் அடுத்த நாலு நாளைக்கு பாருங்க, ஒரு நாளைக்கு பதினஞ்சு கிலோகிராம் வாங்கியிருக்காரு. அப்ப நாலு நாளைக்கு பாத்தீங்கன்னா fifteen into four sixty K G. ஓகேவா? அப்ப அதே அந்த நாலு நாள்ல ஒரு கிலோகிராம் தக்காளியினுடைய அடக்க விலை பாத்தீங்கன்னா எட்டு ரூபான்னு கொடுத்துருக்காங்க. அப்ப அறுபது கிலோகிராம் தக்காளியின் விலை என்னன்னு கண்டுபிடிக்கணும். அப்ப எவ்வளவு? சிக்ஸ்டி இன்ட்டு எயிட் போடுங்க. ஓகேங்களா? ஸோ சிக்ஸ் எயிட் சார் உங்களுக்கு எவ்வளோ வரும்? ஃபார்ட்டி எயிட். அப்போ நானூற்றி எண்பது ரூபா. ஓகே, அறுபது கிலோகிராம் உடைய தக்காளியின் விலை எவ்வளவு? நானூற்றி எண்பது ரூபா. அப்போ முப்பது கிலோகிராம் தக்காளியினுடைய அடக்க விலை முந்நூறு ரூபா. அறுபது கிலோகிராம் தக்காளியினுடைய அடக்க விலை எவ்வளவு? நானூற்றி எண்பது ரூபா. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு கிலோகிராம் தக்காளியினுடைய விற்பனை விலை எவ்வளோ கொடுத்துருக்காங்க? அந்த வாரம் ஃபுல்லாவே. ஓகேங்களா? அவர் ஃபர்ஸ்ட் மூணு நாளைக்கு ஒரு விலையும் அடுத்த நாலு நாளைக்கு ஒரு விலையும் வச்சு விற்கல. அந்த வாரம் ஃபுல்லாவே வந்து எவ்வளோ வித்திருக்காரு அப்படின்னா இருபது ரூபா வச்சு வித்திருக்காரு. மொத்தம் தக்காளி எவ்வளோப்பா? ஃபர்ஸ்ட் மூணு நாளைக்கு முப்பது கேஜி, அடுத்த நாலு நாளைக்கு அறுபது கேஜி. அப்போ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறு கேஜி. இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோகிராம் தக்காளி வந்து அந்த மூணு நாள்ல மூணு கிலோகிராம் தக்காளி வந்து நசுங்கிருச்சு. ஓகேங்களா? ஸோ மூணு கிலோகிராம் தக்காளி நசுங்கிருச்சுனால அப்போ டோட்டல் வந்து நைன்டி கேஜி. அப்போ நைன்டிலேருந்து த்ரீ போயிடுச்சுன்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்னா எயிட்டி செவன் கேஜி கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ எண்பத்தி ஏழு கிலோகிராம் தான் கிடைக்கும். அப்போ ஒரு கிலோகிராம் தக்காளியை அவர் இருபது ரூபாய்க்கு வச்சு வித்துருக்காரு. அப்போ எண்பது கிலோகிராம் தக்காளியை அவர் எவ்வளோக்கு வச்சு வித்துருப்பாரு? அப்போ எயிட்டி செவன் இன்ட்டு டுவெண்ட்டி. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து eighty seven into two multiply பண்ணுங்க. Seven two are fourteen, four remaining ஒன்னு, eight two are sixteen, sixteen plus one seven. அப்போ நூற்றி எழுபத்தி நாலு கிடைச்சிருக்கு. இந்த ஒரு ஜீரோ இருக்கு, அதை அப்படியே இங்கே எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அப்போ எண்பத்தி ஏழு கேஜியை அவர் எவ்வளோக்கு வித்திருப்பாரு பார்த்தீங்கன்னா rupees thousand seven hundred and forty, rupees thousand seven hundred and ஃபார்ட்டிக்கு அவர் வந்து வித்திருப்பாரு. அப்போ அவருடைய அடக்க விலை எவ்வளோன்னு கண்டுபிடிக்கலாமா? இப்போ நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சதான் அவருடைய மொத்தத்தை, அதாவது மொத்த அடக்க விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து வித்திருப்பாரு எவ்வளவு? முந்நூறுரூவா. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது ரூபா அறுபது கேஜி. அப்போ இது ரெண்டையும் நீங்கள் ஆட் பண்ணுங்க அப்படின்னா ஜீரோ எட்டு த்ரீ ப்ளஸ் ஃபோர் செவன், அப்போ seven hundred and eighty rupees. அப்போ அவர் எவ்வளோக்கு வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி ருபீஸ்க்கு வாங்கியிருக்காரு. எவ்வளோக்கு வித்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா thousand seven hundred and forty ருபீஸ்க்கு வித்திருக்காரு. இது லாபமா நஷ்டமா? பார்த்ததுமே கண்டுபிடிச்சாதான் லாபம் அப்படின்னு. அப்போ லாபத்துக்கான ஃபார்முலா என்னன்னு பார்ப்போமா? ஸோ லாபம் ஈக்குவல் டு, இது எப்படி லாபம்னு சொல்லணும்னு உங்களுக்கு தெரியுதுல, ஏன்னா வாங்கிய விலையோட விற்ற விலை அதிகமாக இருக்கு. அதனால லாபம் ஈக்குவல் டு விற்பனை விலை மைனஸ் அடக்க விலை. ஸோ விற்பனை விலை எவ்வளோன்னு பாருங்க, ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பது. அடக்க விலை பார்த்தீங்கன்னா எழுநூத்தி எண்பது. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டையும் சப்ராக்ட் பண்ணுங்க. ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பது எழுநூத்தி எண்பது சப்ராக்ட் பண்ணீங்கன்னா ஜீரோ, இங்கே வந்துச்சுன்னா என்ன பதினாலு. ஸோ பதினாலில் எட்டு போச்சுன்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்னா ஆறு கிடைக்கும். ஓகேங்களா? ஏன்னா எட்டு ப்ளஸ் ஆறு வந்து உங்களுக்கு பதினாலு வரும், அதனால ஆறு கிடைக்கும். இங்கே எத்தனை இருக்கும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தான் இருக்கும். அப்போ இங்கேருந்து ஒன்று வந்துச்சுன்னா சிக்ஸ்டீன் ஆயிரும். அப்போ சிக்ஸ்டீன் மைனஸ் செவன் எவ்வளோ கிடைக்கும்? நைன் கிடைக்கும். அப்போ அவருக்கு எவ்வளோ profit கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா rupees nine hundred and sixty rupees அவருக்கு வந்து profit கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்களா சம் வந்து ரொம்ப பெருசு. ஸோ நாம வந்து அதை பிரித்து பார்த்து எழுதிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ரொம்ப ஈஸியாக சம் போட்டுடலாம். ஸோ நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? ஸோ இந்த சம்மும் அதே மாதிரி தான். கொஷின் பார்க்க பெருசாக இருக்கும், ஆனால் சம் ஈஸி. நீங்கள் வேணால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ட்ரை பண்ணி ஆன்சர் சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். ஒரு எலக்ட்ரீஷியன் பயன்படுத்தப்பட்ட தொலைக்காட்சி பெட்டி ஒன்றையும் குளிர்சாதன பெட்டி ஒன்றையும் முறையே பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கும் பதினோராயிரம் ரூபாய்க்கும் வாங்கினார். தொலைக்காட்சி பெட்டியை சரி செய்ய ஆயிரம் ரூபாய், குளிர்சாதன பெட்டிக்கு வண்ணம் செய்ய ஆயிரத்தி ஐநூறும் செலவு செய்த பின் தொலைக்காட்சி பெட்டிக்கு பதினஞ்சாயிரம் மற்றும் குளிர்சாதன பெட்டிக்கு பதினஞ்சாயிரத்தி ஐநூறு என விலை நிர்ணயம் செய்தார். இவை ஒவ்வொன்றுக்கும் ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி செய்தார் எனில் அவருடைய லாபம் அல்லது நட்டம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து நீங்க ரெண்டா அப்படி பிரிச்சுக்கோங்க. ஸோ இது வந்து டிவிக்கு, இது வந்து ஃப்ரிட்ஜுக்கு. ஓகே, தொலைக்காட்சி பெட்டி அவர் வாங்கிய விலை எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய். அப்போ அடக்க விலை நீங்க கண்டுபிடிங்க. ஏன்னா அது ஒவ்வொன்றுக்கும் அவங்க வந்து செலவு பண்ணியிருக்காங்களா, அதை வச்சு நீங்க கண்டுபிடிங்க. அப்ப தள்ளுபடி எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்குமே சேம் ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அடுத்து இதனுடைய குறித்த விலை எப்படின்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய். எதுக்கு? டிவிக்கு வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய். அப்ப இதை வச்சு நீங்க வந்து என்ன பண்ணணும், இதனுடைய லாபமா நட்டமா அப்படின்னு சொல்லி நீங்க கண்டுபிடிக்கணும். ஓகே, இதுதான் தொலைக்காட்சி பெட்டிக்கு. ஃப்ரிட்ஜுக்கு பாருங்க, அவங்க எவ்வளவுக்கு வாங்கியிருக்காங்க, பதினோராயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அப்ப அடக்க விலை என்னன்னு பாருங்க. இதுக்கும் அதே சேம் தான், தள்ளுபடி ரெண்டுக்குமே சேமா தான் ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி பண்ணிருக்காங்க. அப்ப இதனுடைய குறித்த விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி ஐநூறு. ஓகேங்களா? ஸோ இந்த சம்முக்கான ஆன்சர் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. இதே மாதிரி நம்ம சேனல்ல தொடர்ந்து மேக்ஸுக்கான வீடியோ போட்டுட்டே வரும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.